Hello friends, welcome to Gomathi's Kitchen. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற recipe பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் தக்காளி kara chutney எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இந்த சட்னியை எல்லா வகையான டிஃபனோட சாப்பிட்றதுக்கும் சரி, முக்கியமாக பஜ்ஜி அதே மாதிரி வடையோட சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே நல்லாயிருக்கும். கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க இந்த chutney எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
கோமதிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ chutney செய்கிறதுக்கு சாமான்கள் எல்லாம் வதக்கிக்கலாம். அதுக்காக ஒரு சட்டியில் 1.5 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா இதில் உளுத்தம் பருப்பு, தோல் இருக்கிறது இல்லை தோல் இல்லாதது எதுவாக இருந்தாலும் 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ தீயை கொஞ்சம் மீடியமாகவே வச்சு இந்த உளுத்தம் பருப்பு செவக்கிற அளவுக்கு வறுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ஓரளவு பொன்னிறமாக செவந்திருக்குது. இந்த அளவுக்கு வறுப்பட்டதுக்கு அப்புறமா இந்த எண்ணெயை மட்டும் வடிச்சிட்டு பருப்பை எடுத்து தனியாக வச்சிருங்க. எக்காரணத்தையும் பருப்பு வந்து கருகிடக்கூடாது, நல்லா இருக்காது. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா பொன்னிறமாக செவந்து இந்த அளவுக்கு எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ இதே எண்ணெயிலேயே இந்த chutney காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகா ஒரு 7லேருந்து 8 வரமிளகா சேர்த்துக்கோங்க. மிளகாய் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாயோட அளவை கூட குறைச்சி சேர்த்து நல்லா வந்து வறுத்து விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மிளகாயும் நல்லா வறுப்பட்டுருச்சு. இதையுமே அந்த பருப்போடையே எடுத்து வச்சிருங்க. அடுத்ததாக இதில் ஒரு 5லேருந்து 6 பல்லு பூண்டு, ஒரு சின்ன சைஸில் இஞ்சியை மட்டும் நறுக்கி சேர்த்துக்கோங்க. இஞ்சி அதிகமாக போயிடக்கூடாது. அடுத்ததாக இதில் தக்காளி பழம் சேர்த்துக்க போகிறோம். மீடியம் சைஸில் இருக்கிற தக்காளி 4 தக்காளி சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த தக்காளி மற்ற சாமான்கள் எல்லாம் நல்லா குழைய வேகட்டும். இது வதங்கிக்கிட்டு இருக்கப்பயே இதுக்கு தேவையான அளவு உப்பு 1.25 டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு போட்டுக்கோங்க. டேபிள் சால்ட் அப்படின்னா 1 டீஸ்பூன் போதும். இப்போ இதையெல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கி இந்த அளவுக்கு குழஞ்சி வந்ததுக்கு அப்புறமா இதில் கொஞ்சமாக மல்லி இலைகள் சேர்த்துக்கோங்க. மல்லி இலைகள் இல்லை அப்படின்னா இதுக்கு பதிலாக நீங்கள் புதினா கூட சேர்த்துக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். இப்போ இது ஒரு வதங்கிக்கிட்டு இருக்கப்பயே இதில் கொஞ்சமாக புளி சேர்த்துக்கோங்க. புளி வந்து கொஞ்சம் இருக்கிறப்ப தான் தக்காளி சட்னியோட டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதிகமாக போட்டுறாதீங்க, புளிக்கும். இப்போ இதையெல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கி இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா இந்த டைம் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற வச்சுடுங்க. ஆறுனதுக்கப்புறமா அரைச்சிக்கலாம். இப்போ chutney அரைக்கிறதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் வறுத்த பருப்பு அதே மாதிரி வரமிளகாயை மட்டும் சேர்த்துக்கலாம்.
இப்போ இதை தண்ணி ஊற்றாமல் நல்லா பொடியாக வந்து பொடிச்சு எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பொடிச்சு எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். ரொம்ப நைஸாக வேண்டாம், இந்த அளவுக்கு அரைச்சா போதும். இப்போ நம்ம வதக்கி வச்சுருந்த அந்த தக்காளி சாமான்கள்லாம் போட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளியில் இருக்கிற அந்த தண்ணியிலேயே அரைச்சிருக்கிறேன். கொஞ்சம் கெட்டியமாக தாங்க அரைச்சிருக்கிறேன். மிக்சி ஜாரில் கொஞ்சம் 1/4 கப்பு போல் தண்ணி ஊற்றி அலம்பிட்டு அதை சேர்த்துக்கலாம். இந்த தக்காளி சட்னி ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, குழ குழப்பாக இந்த கன்சிஸ்டன்சியில் இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். இதை தாளிக்கிறதுக்கு நல்லெண்ணெயில் கடுகு, உளுத்தம் பருப்பு, கொஞ்சமாக பெருங்காய பொடி, கருவேப்பிலை, அதே மாதிரி காஞ்ச மிளகா போட்டு சேர்த்து வறுத்துட்டு சேர்த்துக்கோங்க. சூப்பராக இருக்குங்க இந்த chutney. கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்க. இதே மாதிரி அளவுகளோட இந்த சட்னியை நீங்களும் செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.